Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் தமிழ் வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸாக தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் நம்ம வந்து கேப் விட்டுருச்சு, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து சிலபஸ் வைஸாக வந்திருக்கும். இப்போ நியூ சிலபஸ் மாற்றிருக்காங்க இல்லையா, அதுபடி தான் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம புக் வைஸாக படிக்கிறத விட டாபிக் வைஸாக படிக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்த்துடலாம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே. ஊர் பெயர்களோட இன்றைக்கி பழைய பெயர்கள், ஊர் பெயரோட மருவு, அதாவது இப்போ தஞ்சாவூர்னு இருக்குன்னா தஞ்சை அப்படின்னா அந்த மாதிரி தான். புதுக்கோட்டை அப்படின்னா புதுகை, தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சை தன்செய்யூர், திருச்சிராப்பள்ளி அதுக்கு திருச்சி, உதகமண்டலம், உதகமண்டலம் ஒன்றும் இல்லைங்க, ஊட்டி தான் உதகமண்டலம்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஆப்ஷன் ஊட்டின்னு கூட கொடுத்துருவாங்க, நம்ம உதகைன்னு தான் போடணும். கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை. நமக்கு கன்ஃபியூஸாக இருக்க இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியும் புதுவையும் தான். சரிங்களா? இப்போது புதுச்சேரி, புதுக்கோட்டைனா புதுகை, புதுச்சேரினா தான் புதுவை. ஓகேங்களா? கும்பகோணம்க்கு வந்து குடந்தை குடமூக்கு, குடந்தை குடமூக்கு ரெண்டும் இருக்குது. திருநெல்வேலிக்கு திரு நெல்லை நெல்லை, திருநெல்வேலி நெல்லை. மன்னார்குடிக்கு வந்து மன்னை, மயிலாப்பூருக்கு வந்து மயிலை. இப்படி கூட கேட்பாங்க, மயிலை அப்படிங்கிறது எந்த ஊரை குறிக்குது? மயிலாப்பூர். நம்ம ரெண்டு சைடுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். சைதாப்பேட்டைக்கு வந்து சைதை. ஊட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உதகமண்டலம் உதகை, மாந்தை எல்லாமே எக்ஸ்ட்ரா இருக்குது. கண்டிப்பாக இதை நம்ம பார்த்து வச்சுக்கலாம். எப்படி இருந்தாலும் ரெண்டு ஆப்ஷன் வராது. நான் போன டைம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஊட்டி வந்து டிக் பண்ணி சொல் சொல்லியிருப்பேன். ரெண்டு ஆப்ஷன் வராது, வந்துச்சுன்னா அப்படி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஆற்காடுக்கு வந்து ஆறு காடு, நாமக்கலுக்கு வந்து ஆரைக்கல், ஈரோடு வந்து ஈரோடை. இதெல்லாம் பழைய பேராக இருந்ததுங்க. ஈரோடுக்கு வந்து ஈரோடைங்கிறது ஈரோடாக மருவி வந்தது. சரிங்களா? நம்ம மாவட்டம். ஏற்காடு அப்படின்னா ஏரிக்காடு. மைசூருக்கு வந்து எருமையூர் மகிசூர் ரெண்டு இருக்குது. எருமைக்கு வடமொழியில் வந்து மகிஷம் என்பது பொருள், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிறமொழி சொற்கள் கூட யூஸ் ஆகும். கரூர் அப்படின்னா கரவூர், கருவூர், வஞ்சி, வஞ்சி மாநகரம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து கரூர். குன்னூருக்கு வந்து குன்றூர். குளித்தலை அப்படின்னா குளிர்தண்டலை. கோடம்பாக்கம்னா கோடலம்பாக்கம். சிந்தாரிப்பேட்டை சின்னதரிப்பேட்டை. அடுத்து செங்கல்பட்டு செங்கழுநீர் பட்டு இல்லைன்னா செங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. பழனி திரு அவினம்குடி, திருத்தணி திருத்தணிகை, தருமபுரி தகடூர், சேலமுக்கு சேரளம், தாம்பரம் தர்மபுரம், திண்டுக்கல் திண்டீஸ்வரம்.
Tiruchendur Tiruchiralaivai. Next Srirangam Thiruvarangam. Next Chidambaram Thillai. அடுத்து வேதாரண்யம் திருமறைக்காடு, பழவேற்காடு புலிக்காடு, திண்டிவனம் புளியங்காடு, திருநின்றவூர் திண்ணனூர், வத்தலக்குண்டு வெற்றிலைக்குண்டு, பெங்களூர் அதுக்கு வெண்கல்லூர், பொள்ளாச்சி வந்து பொழிலாட்சி, அருப்புக்கோட்டைக்கு திருநல்லூர். இதுக்கு ஷார்ட்கட்டு இருக்கான்னு கேட்பீங்க. ஷார்ட்கட் வந்து நம்ம நம்மளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்லேருந்து வேணால் ஷார்ட்கட் ஏதாவது இருந்தால் பார்க்கலாம். ஏன்னா இதுக்கெல்லாம் என்ன ஷார்ட்கட் சொல்கிறது? மதுரைனா மதுரை, ஒகேனக்கல் அப்படின்னா புகை நெற்கள் உகுநீர்கள், கயத்தாறுனா கசத்தியாறு, சோழலிங்கபுரம்க்கு சோழ சோளிங்கர், லால்குடினா தவத்துறை, திருச்செங்கோடுனா திருக்கோ திருக்கொடி மாடச் செங்குன்றூர், சிவகங்கைக்கு வந்து நாலுக்கோட்டை, பழவேந்தாங்கல் அடுத்து தாங்கல் பல்லவன், பழமுதிர்ச்சோலைனா சோலை பழமுதிர், சரிங்களா? விருத்தாச்சலம் அப்படின்னா முதுகுன்றம், அது வந்து வடமொழி எழுத்து. தாராசுரம்னா ராஜராஜேஸ்வரம், கோலார்னா குவாலபுரம், தங்கவயல் கேஜிஎஃப்ல வந்துருக்கும் பார்த்தீங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்கிறேன், இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக வருங்க. ஏன்னா இவ்வளோ நிறைய ஊர் இருக்குது, அது எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு இந்த இந்த ஊர் தா இதை தாண்டி எங்கேயுமே வராது. இதை ஃபுல்லாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன் மார்க் கன்ஃபார்ம். ஓகேங்களா? Thank you friends. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.